கன்னிவெடியில் கால் வைத்த விஜய் CBI சிக்க வைக்க அந்த முதல் வீடியோ. என்ன சதி, யார் மீது சந்தேகம்? லாக் பண்ணிய CBI அதிகாரிகள். சிக்கப்போவது விஜயா, செந்தில் பாலாஜியா? வணக்கம் நண்பர்களே. தவெக தலைவர் விஜய் நேற்று டெல்லி CBI அலுவலகத்தில் ஆஜராகியிருந்தார். அவரிடத்தில் 4 மணி நேரம் விசாரணை ஈடுபட்டதாக செய்திகள் வெளியாகின. ஆனால் அதையடுத்து அத்தனை தமிழ்நாடு ஊடகங்களுமே கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பொய் புரட்டான செய்திகளை பிரேக்கிங் நியூஸாக வெளியிட்டார்கள். அதாவது CBIயை பொறுத்தவரை விஜயை டெல்லிக்கு வரவைத்து 4 சுவருக்குள் ஒரு அறையிலிருந்து அவரிடத்தில் விசாரணை நடத்தியுள்ளார்கள். அப்படி இருக்கும்போது CBI விஜயிடத்தில் 40 கேள்வி கேட்டதாகவும் 50 கேள்வி கேட்டதாகவும் இந்தந்த கேள்விதான் கேட்டார்கள் என்றெல்லாம் ஒட்டுமொத்த ஊடகங்களும் தங்களது டிஆர்பிக்காக பொய் செய்திகளை வெளியிட்டார்கள். ஆனால் விஜய்க்கு சம்மன் அனுப்பிய நிலையில் அதற்கு முன்பு டெல்லி CBI அலுவலகத்தில் ஆஜராக இருந்த தவெக நிர்வாகிகள் 4 பேரும் தங்களிடத்தில் என்னென்ன கேள்விகளை கேட்டார்கள், அடுத்து உங்களிடத்தில் எப்படிப்பட்ட கேள்விகளை கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று விஜய்க்கு முன்கூட்டியே தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி சில ஓய்வு பெற்ற CBI அதிகாரிகளை அழைத்து அவர்களிடத்தில் CBIயின் கேள்விகளை எப்படி எதிர்கொள்வது என்று விஜயும் தன்னை தயார்படுத்தியுள்ளார். அப்படி தயார்படுத்திவிட்டுதான் நேற்று அவர் டெல்லி CBI அலுவலகத்தில் ஆஜராகி அதிகாரிகளின் கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்கிறார். ஆனால் இது விசாரணைக்கு பிறகு விஜயின் தமிழக வெற்றி கழக வட்டாரங்களில் ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது. அது என்னவென்றால், karur சம்பவத்துக்கு பிறகு நீங்கள் ஒரு வீடியோ வெளியிட்டீர்கள். அந்த வீடியோவில் ஏதோ சதி நடந்துள்ளது, உண்மை விரைவில் வெளிவரும் என்று சொன்னீர்கள். அந்த சதி என்னவாக இருக்கும், யார் நிகழ்த்தி இருப்பார்கள் என்று நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள் என்று அவரிடத்தில் அதிகாரிகள் பலதரப்பட்ட கேள்விகளை அடுக்கியுள்ளார்கள். இது குறித்துதான் நேற்று விஜயிடத்தில் விசாரிக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். குறிப்பாக இந்த சம்பவத்துக்கு நாங்கள் காரணம் அல்ல என்று சொல்லும் நீங்கள் காவல்துறையை குற்றம் சாட்டுகிறீர்கள். இதன் பின்னால் ஏதோ சதி நடந்தது என்று சொல்கிறீர்கள். அப்படியென்றால் அந்த சதி என்னவாக இருக்கும் என்று நீங்கள் கணித்துள்ளீர்கள். அதை யார் செய்தார்கள் என்று உங்களால் யூகிக்க முடிகிறதா என்றும் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டதாக கூறுகிறார்கள். அப்போதான் விஜய் என்னுடைய பிரச்சாரத்துக்கு அதிகப்படியான மக்கள் கூடுவதால் ஆளுங்கட்சி வட்டாரம் கடுமையான அதிருப்தியில் இருந்தார்கள். அதனால் அந்த கட்சியை சேர்ந்த karur புள்ளி senthi balaji காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு இந்த கூட்ட நெரிசலை நிகழ்த்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. குறிப்பாக காவல்துறை சரியானபடி பாதுகாப்பை கொடுக்கவில்லை. ஆனால் திடீரென்று கூட்டத்துக்குள் தடியடி நடத்தி கூட்ட நெரிசல் ஏற்பட வைத்தார்கள். இவர்கள் தடியடி நடத்த வேண்டிய அளவுக்கு அங்கு எந்த அசம்பாவிதமும் நடந்துவிடவில்லை என்று கூறினாராம் விஜய். அதோடு senthi balaji தற்போது அமைச்சராக இல்லை என்றாலும் அவர் முழு அதிகாரத்தில் தான் இருக்கிறார். கரூரில் காவல்துறை அவரது கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. அதனால் என்னுடைய பிரச்சாரத்திற்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டும், மக்களை கூடவிடக்கூடாது என்ற நோக்கத்துடன் இது நடத்தப்பட்டதாக நான் அறிகிறேன். அது மட்டுமின்றி 41 பேர் உயிரிழந்த நிலையில் ஒரே நாள் இரவில் அத்தனை பேருக்கும் உடற்கூராய்வு செய்துள்ளார்கள். இது எல்லாமே அங்குள்ள அரசு மருத்துவமனையில் senthi balaji தலைமையில் தான் நடைபெற்றுள்ளது. இது இந்த அளவுக்கு அவசர கதியில் நடத்த வேண்டியதின் அவசியம் என்ன?
2 படுக்கை வசதி மட்டுமே உள்ள ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரே இரவில் 41 பேரின் உடலை உடற்கூராய்வு செய்துள்ளார்கள். எதையோ ஒன்றை மறைக்கத்தான் இரவோடு இரவாக இதை செய்துள்ளார்கள். அதனால் உடற்கூராய்வு என்பது ஏதோ ஒரு தடயத்தை மறைப்பதற்காகவே செய்யப்பட்டுள்ளது. அதனால் இதை செயல்படுத்திய senthi balaji மற்றும் இந்த உடற்கூராய்வு செய்த மருத்துவர்களை தீவிரமாக விசாரித்தால் இதன் பின்னணியில் நடந்த சதி தெரிய வரும் என்று தான் கருதுவதாக விஜய் கூறியிருப்பதாக தவெக வட்டாரங்களில் கிசுகிசுக்கிறார்கள். அதே சமயம் அதிகாரிகள் துருவி துருவி கேட்ட அதிரடி கேள்விகளால் முதல் நாளே விஜய் மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டதாகவும் கூறுகிறார்கள். ஏற்கனவே கீழ்மட்டத்தில் உள்ள அனைவரிடத்திலும் விசாரணை நடத்திவிட்ட CBI அதிகாரிகள் இப்போது விஜயை நெருங்கிவிட்ட நிலையில் அடுத்தபடியாக இந்த மாதம் இறுதியில் செந்தில் பாலாஜிக்கும் சம்மன் அனுப்பி விசாரணைக்கு அழைக்கப் போகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் விசாரணைக்கு ஆஜரான அத்தனை பேருமே இதன் பின்னணியில் senthi balaji இருப்பதாகவே குற்றம் சாட்டியுள்ளார்களாம். அதனால்தான் விஜய்க்கு பிறகு அவரை அழைக்கப் போகிறார்கள். முக்கியமாக கூட்ட நெரிசல் ஏற்படுத்தியது என்பதை விட ஒரே இரவில் 41 உடலை உடற்கூராய்வு செய்த விஷயத்தில்தான் தற்போது senthi balaji சிக்கி இருப்பதாகவும் கூறுகிறார்கள். அதனால் வேறு ஏதோ மர்மமான முறையில் இவர்கள் கொல்லப்பட்டார்களா என்ற சந்தேகம் தற்போது CBIக்கு எழுந்துள்ளதாம். அதனால் இன்னும் 10 நாட்களில் அடுத்தபடியாக செந்தில் பாலாஜியிடத்தில் விசாரணை நடந்த பிறகு உச்சநீதிமன்றத்திற்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய CBI திட்டமிட்டுள்ளதா. அப்போது கிட்டத்தட்ட இதில் என்ன நடந்தது என்பது தெரிந்துவிடும். ஆனால் இந்த கூட்டத்திற்கு விஜயும் அவரது கட்சி நிர்வாகிகளும் காரணமாக இருந்திருப்பதாக CBI அதிகாரிகள் கருதினால் விஜயை கூட கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. ஒருவேளை இந்த சம்பவத்தில் குற்றவாளி விஜய் என்று CBI கருதினால் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பதற்கும் வாய்ப்புள்ளது. அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தேர்தலை சந்திக்க முடியாத சூழல் கூட ஏற்படும் என்கின்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. அதனால் இறுதி விசாரணைக்கு பிறகு கைது செய்யப்படுவது விஜயா அல்லது செந்தில் பாலாஜியா, இல்லை தவெகவின் முக்கிய நிர்வாகிகளா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் நேற்று முதல் நாள் விஜயிடத்தில் விசாரணை நடைபெற்ற நிலையில் இன்றும் விசாரணை நடைபெறும் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆனால் நேற்று மாலை இன்று ஒரு நாள் மட்டுமே விசாரணை நடைபெறுகிறது, நாளை விசாரணை நடைபெறவில்லை என்று தவெகவில் கூறினார்கள். அதற்கு என்ன காரணம் என்று அவர்களிடத்தில் கேட்டபோது, தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இன்று பொங்கல் விழா நடைபெற உள்ளது. அதனால் இந்த விழாவில் தான் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்று விஜய் கூறியதை அடுத்து நிபந்தனையுடன் அவருக்கு CBI ஒப்புதல் கொடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் இன்று விஜய் டெல்லியிலிருந்து சென்னை திரும்புவது தெரிய வந்துள்ளது. என்றாலும் இன்று பொங்கல் விழா நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுவிட்டு மீண்டும் நாளை உடனே விஜய் டெல்லி புறப்படுகிறாரா, இல்லை பொங்கல் பண்டிகை முடிந்த பிறகு தான் மீண்டும் CBI விசாரணையில் கலந்து கொள்வாரா என்பது குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. விஜய் இன்று சென்னை திரும்பிய பிறகுதான் அது குறித்த தகவலை தமிழக வெற்றிக் கழகத்தினர் வெளியிடுவார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தற்போது விஜயின் ஜனநாயகம் படம் சென்சார் விவகாரத்தில் சிக்கியுள்ளது.
கடந்த 9ஆம் தேதி இந்த படத்தை வெளியிட திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் சென்சார் போர்டு அதிகாரிகளோ சான்றிதழ் கொடுக்காமல் இழுத்தடித்ததால் விஜய் தரப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடினார்கள். அப்போது இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி ஜனநாயகன் படத்திற்கு UA சான்றிதழ் கொடுக்குமாறு உத்தரவு போட்டார். ஆனால் அதையடுத்து சென்சார் போர்டு அதிகாரிகள் தனி நீதிபதி சொன்ன தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார்கள். அதை விசாரித்த சென்னை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா தனி நீதிபதியின் உத்தரவுக்கு தடை போட்டதோடு இந்த வழக்கின் விசாரணையை ஜனவரி 21ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துவிட்டார். இதனால் ஜனநாயகன் படக்குழுவுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது உச்ச நீதிமன்றத்தை நாடியுள்ளார்கள். ஆனால் நேற்று இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் தணிக்கை வாரியம் கேவியட் மனு தாக்கல் செய்துவிட்டார்கள். இதனால் இப்போதைக்கு ஜனநாயகம் படம் வெளியாவதற்கு வாய்ப்பில்லாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு CBI விசாரணை ஒரு பக்கம், ஜனநாயகன் வெளியீடு இன்னொரு பக்கம் என விஜய் கால் வைக்கும் இடமெல்லாம் கண்ணிவெடியாக உள்ளது. அதே சமயம் இந்த வழக்கை ஜனவரி 21ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கும் சென்னை உயர் நீதிமன்றம் அன்றைய தினம் ஜனநாயகம் படத்துக்கு சாதகமான தீர்ப்பு சொன்னால் அதையடுத்து ஜனவரி 23ஆம் தேதி இப்படம் திரைக்கு வர வாய்ப்பு இருப்பதாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன.